நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்க ஒரு பதிமூணு ஸ்கூல்களுக்கு இன்னைக்கு ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு இமெயில் ஆனது வந்திருக்கு. சரியாக காலையில் பதினோரு மணிக்கு இந்த இமெயில் ஆனது அந்த அத்தனை பள்ளிகளாலையும் ரிசீவ் செய்யப்படுது. அந்த இமெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்த அந்த பள்ளி நிர்வாகங்கள் அதிர்ந்து போயிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இமெயிலில் இருந்த விஷயம், உங்கள் ஸ்கூலில் இன்னைக்கு நாங்கள் வெடிகுண்டுகளை வச்சுருக்கோம், எப்போ வேணால் அந்த வெடிகுண்டுகள் வெடிச்சு சிதறலாம்னு சொல்லிட்டு. இதை பார்த்ததும் அந்த பள்ளி நிர்வாகங்கள் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க, ரொம்பவே பயத்துக்கு உள்ளாகிறாங்க. எப்படியாச்சும் இங்கே இருக்க மாணவர்களை சீக்கிரமாக வெளியேற்றணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அங்கே இருக்க மாணவர்களை வெளியேற்ற ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இமெயிலை பற்றி இப்போ ரொம்பவே முக்கியமான தகவல்கள் வெளியில் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Gopalapuram, Mogappair, Parrys, Anna Nagar இந்த பகுதிகளில் இருக்க இந்த பதினோரு ஸ்கூல்களுக்கும் சரியாக காலையில் பதினோரு மணி அளவுக்கு ஒரு அனானிமஸ் ஐடியிலேருந்து ஒரு சஸ்பெக்டட் இமெயில் ஆனது வருது. இந்த இமெயிலை அந்த பள்ளி நிர்வாகத்தில் இருக்கவங்க ஓப்பன் பண்ணி படிக்கிறாங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, அதில் இருந்து அந்த கண்டென்ட் தான். இந்த ஸ்கூலில் நாங்கள் வெடிகுண்டுகளை வச்சுருக்கோம், இந்த வெடிகுண்டுகள் எப்போ வேணால் வெடிக்கலாம்னு சொல்லிட்டு அதில் அந்த தகவல் இருந்ததும் பார்த்துட்டு இவங்க ரொம்பவே பேனிக் ஆகிட்டு அந்த மாணவர்களை அவசர அவசரமாக வெளியேற்றுறாங்க. காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்துட்டு இந்த விஷயமானது இன்டர்நெட் முழுக்க ரொம்பவும் தீயாக பரவுது. கிட்டத்தட்ட சென்னை முழுக்க இந்த விஷயம் ரொம்ப வேகமாக பரவுது. சென்னையிலேருந்து மற்ற மாவட்டங்களுக்கும் இந்த தகவல் ரொம்பவே அதிகமாக பரவுது. தலைநகரம் முழுவதும் ஒரு பேனிக் ஸ்டேட்ல இருந்தாங்க. இதை பற்றி தகவல் கிடைச்சதும் ஜிசிபி கிரேட்டர் சென்னை போலீஸ்ல இருந்து முதல் கட்டமாக அங்கே நிறைய அதிகாரிகள், நிறைய காவலர்கள் அனுப்பி வைக்கப்படுறாங்க. பாம் டிஸ்போசபிள் ஸ்குவாட் எல்லாமே இந்த அத்தனை பள்ளிகளுக்கும் அனுப்பப்படுது. அதுக்குள்ள அங்க இருந்த மாணவர்கள் அத்தனை பேரும் பத்திரமா வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஆனால் ஒரு பதட்டமான சூழ்நிலையை இது உருவாகியிருக்குன்னு சொல்லலாம். இந்த பதிமூணு ஸ்கூல்களுக்கும் ஒரே இமெயில் ஐடியிலிருந்து தான் இந்த இமெயில் ஆனது போகப்பட்டிருக்கு. இந்த ஸ்கூல்கள் எல்லாத்தையும் டார்கெட் பண்ணது ஏதோ ஒரு நபர் தான். இந்த சோதனைகள் எல்லாமே இந்த பதிமூணு ஸ்கூலையும் கம்ப்ளீட்டாக தரவா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜிசிபி கிரேட்டர் சென்னை போலீஸோட அசிஸ்டன்ட் கமிஷனர் பிரேமானந்த் சின்ஹா பத்திரிகைகளுக்கு கொடுத்த பேட்டியில இந்த இமெயில் ஆனது ஒரு பொய்யான செய்தியை ஒரு வதந்தியா பரப்பியிருக்காங்க. நாங்கள் எல்லா ஸ்கூல்ஸையுமே கம்ப்ளீட்டாக செக் பண்ணிட்டோம், ஆனால் எந்த ஒரு ஸ்கூல்லையும் அப்படி எந்த ஒரு வெடிகுண்டும் எங்களுக்கு கிடைக்கல. பாம் டிஸ்போசபிள் ஸ்குவாடும் இந்த பாம் ஸ்குவாடை வச்சு கூட நாங்கள் கம்ப்ளீட்டாக செக் பண்ணிட்டோம், அப்படி எந்த ஒரு வெடி மருந்துமே இந்த ஸ்கூல்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா ஆனால் இது ரொம்பவே சென்சிட்டிவான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ பதிமூணு ஸ்கூல்களுக்கு ஒரு வெடிகுண்டு மிரட்டல், அதுவும் ஒரே டைம்ல போகிறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. கம்ப்ளீட்டாக அந்த ஸ்கூலை ஒட்டுமொத்தமாக செக் பண்ணுற வரைக்கும் யாரையுமே அதுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரே டைமில் பதிமூணு ஸ்கூல்களுக்கு இந்த மாதிரி அன்னோன் இமெயில் ஐடியிலிருந்து ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வருதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் நம்மளோட தமிழ்நாடு போலீஸும் இப்போ ரொம்பவே தீவிரமாக இதை பற்றி விசாரணை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. பல தனிப்படைகள் இதுக்கு அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வதந்தியான தகவல் தான், இதனால பேரண்ட்ஸ் யாரும் பொதுமக்கள் யாரும் பயப்பட வேணாம்னு சொல்லிட்டு அவர் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அடுத்ததா இன்னொரு பக்கம் அப்படி உலக அரசியலை பார்த்தோம்னா யூஎஸோட சென்ட்ரல் கமாண்ட் ரெண்டு முக்கியமான அறிவிப்புகளை கொடுத்துருக்காங்க. முதல் விஷயம், ஈராக் அண்ட் சிரியா மேலே அவங்க திரும்ப அவங்களோட அட்டாக்கை பண்ணி கத்தைப் ஹெஸ்புல்லாவோட ஒரு முக்கியமான கமாண்டரை கொன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக இப்போ நான் இந்த வீடியோ வந்து ஈவினிங் பேசிகிட்டு இருக்கேன், இதுக்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாடி ஹவுதிஸ் மேலே, ஏமனில் இருக்க ஹவுதிஸ் மேலே யூஎஸ் ரெண்டு அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, முதல் கட்டமாக நேற்று ஈராக் அண்ட் சிரியா மேலே அமெரிக்க படைகள் திரும்ப அவங்களோட வான்வழி தாக்குதல் நடத்திருக்காங்க. இதில் கத்தைப் ஹெஸ்புல்லா, அதாவது ஈராக்கோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட ஒரு டிவிஷனாக இருக்க அங்கே இருக்க ஹெஸ்புல்லாவோட ஒரு முக்கியமான கமாண்டரான அபு பக்கர் அல் சாதி கொல்லப்பட்டிருக்காரு. இவர் எப்படி கொல்லப்பட்டிருக்காருன்னா, ஒரு டார்கெட்டட் கில்லிங் தான். அமெரிக்காவோட ஒரு ட்ரோன்ல இருந்து இவர் சென்ற வாகனத்தை நோக்கி ஒரு மிசைலானது ஃபயர் பண்ணப்படுது. அப்படி ஃபயர் பண்ணப்படுறதுல அந்த காரானது ஒட்டுமொத்தமாக எரிஞ்சு சாம்பலாகுது. இவர் கூடவே சேர்ந்து இன்னமும் ரெண்டு முக்கியமான நபர்கள் இறந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இது இப்போ ஈராக்குக்கும் ஈரானுக்கும் மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே அமெரிக்காவோட தாக்குதல் இந்த ஈராக்லையும் சிரியாவிலையும் அதிகமாயிட்டு இருக்கு. குறிப்பாக ஈராக் அண்ட் சிரியால எந்தெந்த இடத்துலாம் இந்த ஈரான் பேக்டு மிலிட்டன் குரூப்ஸ் அதிகமாக இருக்காங்களோ அந்த இடங்களை நோக்கி இந்த தாக்குதலானது ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில நிமிடங்களுக்கு முன்னாடி திரும்ப ஏமனில் இருக்க ஹவுதி ரிபல்ஸ் மேலே அமெரிக்கா அவங்களோட மிசைல் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. முதல் அட்டாக் எப்படி நடந்திருக்குன்னா, இதில் மொத்தம் ரெண்டு அட்டாக் நடந்திருக்கு. இதில் முதல் அட்டாக் எப்படி நடந்திருக்குன்னா, ஏமனில் இருக்க இந்த ஹவுதிஸ் அமெரிக்கன் ஷிப்ஸை, ரெட் சீல இருக்க இந்த அமெரிக்கன் ஷிப்ஸை தாக்குறதுக்காக அவங்களோட ட்ரோன்ஸை ரெடி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆன்டிஷிப் மிசைல்ஸை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமை சரியாக கணிச்ச அமெரிக்கா அங்கே இருக்க இன்டெலிஜென்ஸ் இன்புட் மூலியமா சரியாக அவங்க எந்த இடத்துலலாம் அந்த ட்ரோனை நிறுத்தி வச்சுருந்தாங்களோ, சரியாக எந்த இடத்துலலாம் அவங்க அந்த ஆன்டிஷிப் மிசைல்ஸை கரெக்டாக ரெடி டு ஃபயர்ன்ற கேட்டகரியில் நிறுத்தி வச்சுருந்தாங்களோ அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக அழிச்சிருக்காங்க. இதனால அமெரிக்க படைகளை நோக்கி வந்த ஒரு பெரிய தாக்குதல் தவிர்க்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமாக ரெண்டாவது தாக்குதல், இந்த இடத்துல ஒரு தாக்குதல் நடந்ததுக்கப்புறம் திரும்ப கோபம் அடைஞ்ச ஹவுதிஸ் அடுத்ததாக அவங்க கிட்ட இருக்க சில medium range ballistic missiles and ராக்கெட்ஸை fire பண்ணுறதுக்காக திரும்ப இந்த ரெட் சீயை நோக்கி முக்கியமான சைட்ஸ்லேருந்து அதோட லான்ச்சை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதையுமே சரியாக கெஸ் பண்ண அமெரிக்கா திரும்ப அந்த சைட்ஸ் மேலே அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா இதில் என்ன ஒரு தகவலை ரொம்ப முக்கியமாக கொடுத்துருக்காங்கன்னா, இதில் எந்த ஒரு சிவிலியன் லாஸோ இல்லை எந்த ஒரு உயிர் லாஸோ அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாங்கள் ரொம்பவே ப்ரெசிஷன் கைடட் அட்டாக்கை இது மூலயமா பண்ணியிருக்கோம். அதனால அந்த லான்ச் சைட்டையும் அந்த மிசைல்ஸை மட்டும்தான் நாங்கள் அழிச்சோன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஹவுதி சார்பிலேருந்து இதை பற்றி எந்த ஒரு அஃபிஷியலான இன்ஃபர்மேஷனும் வரல. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப பெருசாக பிளான் பண்ணியிருக்காங்க ஹவுதிஸ் இந்த ட்ரோன்ஸையும் இந்த ஆன்டிஷிப் மிசைல்ஸையும் வச்சு. பொதுவாகவே இந்த ஹவுதிஸ் வந்து நார்மலாக இந்த ஆன்டிஷிப் மிசைல்ஸை பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. சின்ன சின்ன ராக்கெட்ஸையும் சின்ன சின்ன ட்ரோன்ஸையும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரே இடத்துல இந்த அளவுக்கு அதிகமான கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலுக்கும் அதிகமான ஆன்டிஷிப் மிசைல்ஸை அழிச்சிருக்கிறதா அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஒரே இடத்துல இந்த ஹவுதிஸ் குவிச்சு வச்சிருக்கிறது அமெரிக்காவுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது. இந்த அட்டாக்கை அமெரிக்கா முறியடிச்சிட்டாங்க சரி, ஆனால் இதே மாதிரி பல நூறு கணக்கான ஆயிரக்கணக்கான ராக்கெட்ஸ் அண்ட் மிசைல்ஸ் இந்த ஹவுதிஸ் கிட்ட இருக்குது. அது எல்லாத்தையுமே இந்த அமெரிக்காவில் ப்ரீ பிளான்டாக அழிக்க முடியுமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். மேபி இன்னும் சில நாட்களில் இந்த ரெட் சீல ஹவுதிஸ் அவங்களோட அடுத்த கட்ட தாக்குதலை பண்ணலாம். அதுக்கான ஒரு சின்ன முன்னெடுப்பாக கூட இது இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க அந்த அப்டேட் சொல்லுதான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் அமெரிக்காவுக்கு எதிராக ரெட் சீல ஹவுதிஸ் இந்த மாதிரி ஒரு பெரிய அட்டாக்கு பிளான் பண்ணி அது முறியடிக்கப்பட்டது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சென்னையில் இருக்க இந்த ஸ்கூல்ஸ்க்கு இப்படி ஒரு அனானிமஸ் மெயில் வந்ததை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.